Srinivasa Placement Service, Tiruppur 641604. அச்சிடுதல், Printing மற்றும் ஃபூசிங், ஃபியூசிங் துறைகள் இந்தியாவின் பேக்கேஜிங், டெக்ஸ்டைல் மற்றும் விளம்பரத் துறைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் உள்ள ஸ்ரீ சக்தி ப்ரொமோஷனல் லித்தோ ப்ராசஸ் மற்றும் திருப்பூரில் உள்ள பல்வேறு டெக்ஸ்டைல் பிரிண்டிங் நிறுவனங்கள் உள்ளன. அதில் நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஸ்ரீனிவாசா பிளேஸ்மெண்ட் சர்வீஸ், திருப்பூர் 641604. Job opportunities. இத்துறையில் தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை சார்ந்த பல்வேறு பணியிடங்கள் உள்ளன. Printing machine operator, offset, digital மற்றும் ஃபிளெக்ஸ் மெஷின்களை இயக்குபவர்கள். Graphic designer, Corel Draw, Photoshop மற்றும் இல்லஸ்ட்ரேட்டர் போன்ற மென்பொருட்களை பயன்படுத்தி டிசைன் செய்பவர்கள். அழைப்புக்கு 9943744333, 9943244333. Production manager, உற்பத்தியை மேற்பார்வையிடுதல் மற்றும் தரக் கட்டுப்பாட்டை QC உறுதி செய்தல். பைண்டிங் ஃபினிஷிங், புத்தகக் கட்டுதல் மற்றும் அச்சுக்கு பிந்தைய பணிகளை ஃபியூசிங், லாமினேஷன் மேற்கொள்பவர்கள். 3D printing engineer, நவீன முப்பரிமாண அச்சு தொழில்நுட்பத்தில் பணிபுரிபவர்கள். சம்பளம் சேலரி டிடெயில்ஸ். அனுபவம் மற்றும் பதவிக்கு ஏற்ப ஊதியம் மாறுபடும். ஆரம்ப நிலை என்ட்ரி லெவல் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் வரை. ஆபரேட்டர் ஹெல்பர், நிபுணர்கள் டிசைனர்ஸ் என்ஜினியர்ஸ் 25,000 ரூபாய் 45,000 ரூபாய் வரை. மேலாளர்கள் மேனேஜர்ஸ் 50000 மைனஸ்க்கு மேல் அனுபவத்தைப் பொறுத்து. தொடர்புக்கு ஸ்ரீனிவாசா பிளேஸ்மெண்ட் சர்வீஸ், 147, RPS காம்ப்ளக்ஸ், இரண்டாம் தளம், குப்புசாமிபுரம் முதல் தெரு, செல் பார்க் மொபைல்ஸ் எதிரில், தாராபுரம் ரோடு, திருப்பூர் 641604. நேரில் வரும்போது கண்டிப்பாக ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அட்டை கொண்டு வரவும். அழைப்புக்கு 9943744333, 9943244333, 9344868348.